வா வா முருகா அரோகரா.
ஆடி வேல் பூஜையில் வேலனுக்கு பாட்டு சொல்லுவோம்.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா.
ரெண்டு வரிக்கு ஒரு தடவை அரோகரா அரோகரா சொல்லுவோம். ஒரே மாதிரி வேல் வேலும் சொல்லலாம்.
வா வா முருகா அரோகரா.
வேல் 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 வெற்றி வேல் வேல்
விழிதோளும் உந்த விழியாலும் உந்தே நுதலாலும் ஒன்றி இளைஞோதம் விரிவான சிந்தை உருவாகி நொந்து இறைவேறு சிந்தை நினையாதே.
வேல் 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 வேல்
இதமாகி இன்ப மதுபோத உண்டு இனிதாலும் என்று மொழிமாத இருளாய துன்ப மருள் மாயை வந்து என ஈர்வதென்றும் ஒழியாதோ.
வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல் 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 வெற்றி வேல் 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 வெற்றி வேல் வேல்.
மண்தூடி அண்ட பண்பாள வண்டி வருமாட உண்டு விடையேறி மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலா. அதிமாயனொன்றி வருசூரர் கொன்ற அயில்வேல் கொடன்று பொறும் வீரா.
அரோகரா
அழகான செம்பொல் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு வந்த பெருமாளே.
அரோகரா
வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா பாபா முருகா அரோகரா.
அரோகரா
பாபா முருகா அரோகரா.
அரோகரா
அன்பாக வந்து உந்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து
அரோகரா
நஞ்சாறு கண்கள்
அம்போரு கண்கள்
அரோகரா
முளைதானும் பொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ.
அரோகரா அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல் வேல்
மன்றாடி தந்த மைந்தாமி குந்த வம்பார் கடம்பை அணிவோனே.
வேல் வேல் வெற்றி வேல் வேல்
வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா.
சென்றே இடங்கள் கண்டால் எனும் பொன் செஞ்சேவல் கொண்டு வரவேணும்.
வேல் வேல் வெற்றி வேல் வேல்.
செஞ்சாலி கஞ்ச ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே.
அரோகரா
வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா அரோகரா.
அரோகரா
வா வா முருகா அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தலம் திருநெடுங்களம். தந்ததன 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 தந்ததான.
அரோகரா அரோகரா
பஞ்சபுலனும் பழைய ரெண்டு வினையும் பிணிகள் பஞ்சென எரிந்து பொடி அங்கமாகி.
அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல் வேல்
பஞ்சபுலனும் பழைய ரெண்டு வினையும் பிணிகள் பஞ்சென எரிந்து பொடி அங்கமாகி.
வேல் வேல் வெற்றி வேல் வேல்.
பண்டரவுடன் பழைய தொண்டர்களுடன் பழகி பஞ்சவர் வியன் பதியுடன் குலாவ.
அரோகரா அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல் வேல்
பண்டரவுடன் பழைய தொண்டர்களுடன் பழகி பஞ்சவர் வியன் பதியுடன் குலாவ.
வேல் வேல் வெற்றி வேல் வேல்.
குஞ்சர முகன் குணமுடந்தவனும் வந்துளவ கொஞ்சிய சிலம்புகழல் விந்து நாதம்.
அரோகரா
குஞ்சர முகன் குணமுடந்தவனும் வந்துளவ கொஞ்சிய சிலம்புகழல் விந்து நாதம்.
அரோகரா
கொஞ்ச மயிலின் புறமில் வந்தருளி என் கவலை கொன்றருள் நிறைந்த கழல் இன்று தாராய்.
அரோகரா.
கொஞ்ச மயிலின் புறமில் வந்தருளி என் கவலை கொன்றருள் நிறைந்த கழல் இன்று தாராய்.
வேல் வேல் வெற்றி வேல் வேல்.
எஞ்சி இடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொலாமல்.
அரோகரா அரோகரா
எஞ்சி இடையும் சுழல அம்பு விழியும் சுழல இன்பரச கொங்கை கரமும் கொளாமல்.
அரோகரா அரோகரா.
எந்த உடை சிந்த பெலமிஞ்சிய முதம் புரள இந்த நுதலும் புரள கங்குல் மேகம்.
வேல் வேல் வெற்றி வேல் வேல்
எந்த உடை சிந்த பெலமிஞ்சிய முதம் புரள இந்த நுதலும் புரள கங்குல் மேகம்.
வேல் வேல் வெற்றி வேல் வேல். அரோகரா
அஞ்சு மலகம் புரள மென் குழைகளும் புரள அம்பனுருமங்.
அரோகரா.
வா வா முருகா.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்றே பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வசனம் மிக வேற்றி மறவாதே, மனது துயராற்றி உழலாதே. இசைவயில் ஷடாட்சரமதாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனி மலை வீற்றருளும் வேளா. அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்க முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடை வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும் வண்டி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ. அந்த சுப்பை போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ. வெள்ளி முகம் பனிரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ. ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ. சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம். அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலில் ஆயினும் சென்று கணிந்து நிற்போம். பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவோ. அந்த சித்திர சாடையில் மற்றொரு செட்டி மகன் அல்லவோ. கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளும். ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ள அண்ணவன் கோயிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் குமரன் முருகன் திருச்செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையில் தான் உயர் கனிவு நிறைந்திருக்கு. காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்று கால்களில் விடுவோம். அவன் கால்கள் கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளரும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் பொறுமாற அண்டர் மணமகிழ் மீறருளாலே அந்தரியொடு நாட சங்கரனும் மகிழ்கோர் ஐங்கரனும் உமையாள மகிழ்வாக மண்டலம் முனிவோரும் என் திசையில் உளபேர் மஞ்சினமயனார எதிர்காண மங்கையுடன் அரிதான இன்பமுற மகிழ்கோர் ஐந்து மயிலுடன் ஆடி வர வேணும் புண்டரீக விழியால அண்டர் மகள் மணவாள்.
வரும் வேலி இது, கழனியிலே நிற்போரின் கண் துடைக்கும் வேலி இது, ஊஞ்சலிலே ஆடி வரும் ஓங்கார வேலி இது, மாஞ்சோலை வாழுகின்ற மன்னனுடைய வேலி இது, அடையாளம் காட்டி நிற்கும் அழகான வேலி இது, கடையாணி இல்லாமல் கரை சேர்க்கும் வேலி இது, வையாபுரியோரம் வந்து நிற்கும் வேலி இது, வாழ்வாங்கு வாழ வைக்கும் வடி வேலன் வேலி இது, எட்டுக்குடி நகருக்கு இருந்ததொரும் வேலி இது, கட்டி வரும் காவடியில் காட்சி தரும் வேலி இது, சிக்கல் நகர்தனிலே சிரித்து வாழும் வேலி இது, எக்களைக்கும் மன்னனான நம் தலைவன் வேலி இது, வேலி இது வேலி இது கந்தனோட வேலி இது, குன்றுதோராடி வரும் குமரனுடைய வேலி இது. அரோகரா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
கந்தனுக்கும் வேல் வேல் செந்தூர் வேலனுக்கும் வேல் வேல், கந்தனுக்கும் வேல் வேல் செந்தூர் வேலனுக்கும் வேல் வேல், கந்தனுக்கும் வேல் வேல் செந்தூர் வேலனுக்கும் வேல் வேல், கந்தனுக்கும் வேல் வேல் செந்தூர் வேலனுக்கும் வேல் வேல். துள்ளி விளையாடும் சின்ன பிள்ளை முகம் மறந்து வெளி விளையாடும் மலையாசி மைதன்னை அடைய நாகப்பட்டினத்து கடலில் நங்கூரம் வாய்ச்சி நிற்கும். படிக்கவா?
வீடு உன் வீடு அந்த இடமே, பூசை ஓசைக்கு மணியுண்டு பூசைக்கு மனமுண்டு உன் வாழ்வு கந்தன் வசமே. வேல்வேல் நாம் என்ற ஆங்காரம் நமதென்ற எக்காலம் நடவாது வேலனிடமே. நடக்கட்டும் என்பு பார்ப்போம், நடக்கட்டும் பார்ப்போம் என்றிருக்கட்டும் உள்ளம் நலவியாவும் வீடு வருமே. வேல்வேல் கோமன்னன் வாழ்கின்ற கோலாலம்பூர் சென்று கொடி கட்டி ஆளவிடுமே. கொண்டாடு கொண்டாடு தண்டாயுதானே குறையாத செல்வம் மிகுமே. வேல்வேல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கொண்ட சீமானையா, வண்ணமயில் வாகனம் தங்கமையா, கால போக்கில் இப்பிள்ளை சிங்கார செய்வாரையா.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
சிறப்பில் மிகுந்தவள் தெய்வானை, சிறப்பில் மிகுந்தவள் வள்ளியம்மை. ஆட்டம் போடும் குறவர் கூட்டம், அவர்கள் பெண்ணிடம் பிள்ளைக்கு நாட்டம்.
ஊஞ்சல் ஆடுகவே ஐ
உடன் அவள் பொறி கடலையும் தேன்பாலும் முக்கனிகளும் சீரான கொடிமுந்திரி ஆரஞ்சு கனிகளும் திராட்சையும் இளநீருடன் இனிமையான இனியான எலுமிச்சை மாதுள விளாங்கனி இன்பரச கொளஞ்சி பழமும் முல்லை மல்லிகை சண்பகம் சாமந்தி எவரோஜா பன்னீருடன் மாநிலம் துதிக்கவே புனுகு சவ்வாதுடன் மருவும் மறிக்கொழுந்தும் அபிஷேகம் செய்யவே தீப தூபங்களுடன் மனமகிழவே போற்றுவேன்.
அரோகரா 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 அரோகரா
வடிவேலனே கரிகாலன் ஓடவே வந்திடும் கந்த வேளே மலை வேல் முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
அரோகரா வேலாயுத கடவுளே அரோகரா.
வேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு. வீதி சுற்றி கீழ்ப்புறமும் கடலும் கண்டேன். அரோகரா. விஸ்தார கொடிமரமும் அங்கே கண்டேன். அரோகரா. ஆதி எனும் மூலமதை அங்கு கண்டேன். அரோகரா. அடியேனும் செந்தில் நகர்.
கண்டால் நமக்கில்லை ஒரு கேடு, நீ காவடி எடுத்து நடமாடு. அப்பன் பழனி அப்பனடா, அவன் அரும்பெரும் திரவிய கப்பலடா, அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. வணிகர் குலத்துக்கு தாயாவான், அவன் வளைவினில் ஓடிடும் சேயாவான், கவிஞர்கள் பாட்டுக்கு வாயாவான், எங்கும் கடும்பகை கண்டால் தீயாவான். அப்பன் பழனி அப்பனடா, அரும்பெரும் திரவிய கப்பலடா, அற்புதம் காட்டும் தலைவனடா, அவன் அன்புக்கு பணி செய்யும் இறைவனடா. ஆண்டிக்கு பாரடி சாத்துப்படி, நாம் ஆளடி பழனியில் தீர்த்தமடி, வேண்டிடும் வரம் தரும் தீபமடி, இதில் வேதனை இல்லை லாபமடி. அப்பன்.